நாம் ஒரு பறவையாக இருந்தால் எளிதில் பறந்து விடுவோம் என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் பறவைகளின் வாழ்க்கை அவ்வளவு எளிதானது அல்ல. அது மற்றவர்களுக்கு ஒரு கற்றல் பயணம். காடுகளின் விவசாயி அல்லது வனங்களின் கட்டிடக் கலைஞர்கள் என்று அழைக்கப்படும் இருவாச்சி பறவைகளின் வாழ்க்கை நமக்கு துன்பங்களை சமாளிக்கும் திறன், பொறுமை மற்றும் சகிப்புத்தன்மையை கற்றுக் கொடுக்கிறது. இந்த இருவாச்சி பறவைகள் பார்ப்பதற்கு மிகவும் அழகாகவும் மஞ்சள் மற்றும் கருப்பு வெண்மை நிறத்தில் நீண்ட வளைந்த மூக்குடன் இருக்கும் இந்த பறவைகள் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள அடர்ந்த வனப்பகுதியில் காணப்படுகின்றன. இருவாச்சி பறவைகளை பற்றி மிக சுவாரஸ்யமான விஷயம் அவற்றின் வாழ்க்கை முறை. அதன் இணைகள் ஒன்றை ஒன்று மிக அன்பாக இணைந்து அதனுடைய இனப்பெருக்க காலத்தில் தனது மனைவியை எப்படி நேசிக்கிறது என்பதை அந்த தருணங்களில் நாம் கண்கூடாக காண்கின்றோம். அந்த 7 வாரங்களில் ஆண் பறவை தன்னுடைய இணைக்காகவும் தன்னுடைய குழந்தைகளுக்காகவும் உணவு தேடி அலையும் விதம் மிகவும் அற்புதமானது. ஆனால் பெண் இருவாச்சியினுடைய தியாகமோ அதைவிட மிகவும் மேன்மையானது. சுவாரஸ்யமான இந்த இனப்பெருக்க காலத்தில் தனது துணையுடன் சேர்ந்து மிக உயரமான மரங்களை இயற்கையாக அமைந்த மரப்பொந்தில் தனது கூடுகளை அமைத்து தனது அடுத்த தலைமுறையின் உருவாக்க அதன் உள்ளே சென்ற பெண் பறவை பொந்துக்குள் அமர்ந்தவுடன் ஆண் பறவை தனது எச்சில் மற்றும் ஆற்றுப்படுகையிலிருந்து மண்ணை கொண்டு வந்து கூட்டை முழுவதுமாக மூடிவிடும். பெண் பறவைக்கு உணவு கொடுக்க ஒரே ஒரு சிறிய துவாரத்தை மட்டும் விட்டுவிடும். பெண் பறவை தனது இயற்கை முழுவதையும் உதிர்த்து ஒரு மெத்தை போன்ற அந்த பொந்துக்குள் ஒரு தளத்தை ஏற்படுத்தி அதை ஒரு படுக்கையாக மாற்றுகிறாள். அவள் அடுத்த 7 வாரங்கள் அதன் உள் இருக்க வேண்டும், அவளுடைய குழந்தைகள் காப்பாற்றப்பட வேண்டும் என்று எண்ணி அங்கு தனது 3 அல்லது அதற்கு மேல் முட்டைகளை இடுகிறாள். அவளுடைய உடல் முழுவதும் முடியில்லாமல் அவள் ஒரு இருண்ட மரக்குழியில் முழுமையாக அடைக்கப்பட்டு தன்னுடைய குஞ்சுகளுக்காக வாழ்கிறாள். இந்த இருவாச்சி பறவைகளின் வாழ்க்கை. கணவன் வெளியே சென்று உணவு தேடிவிட்டு வரும்போது ஏதாவது அசம்பாவிதம் நடந்துவிட்டாலோ, அது வேடனின் கையில் மாட்டிவிட்டாலோ அந்த குடும்பம்
துயரமான நிலைக்கு சென்றுவிடும். பெண்ணிற்கோ குழந்தைகளுக்கோ உணவு இல்லாமல் இறப்பு நிலை ஏற்படும்.
ஒரு காட்டின் பல்லுயிர் பெருக்கத்திற்கும் மற்றும் ஆரோக்கியமான ஒரு நல்ல காட்டை உருவாக்குவதற்கும் உதவி புரிகின்றன. அவர்கள் விதைகளை சாப்பிட்டுவிட்டு அவற்றின் விதைகளை தங்கள் எச்சத்தின் மூலமாக வெவ்வேறு இடங்களுக்கு பரப்புவதன் மூலம் ஒரு காடுகள் மீண்டும் உருவாகவும் மீண்டும் வளரவும் உதவுகின்றன.
இருவாச்சி பறவைகள் இல்லையெனில் பல தாவர இனங்கள் அழிந்துவிடும் அபாயம் உள்ளது. எனவே ஒரு ஆரோக்கியமான காடை உருவாக்கவும் இருவாச்சிகளை பாதுகாத்து அந்த காடு அங்கு வாழும் பிற உயிரினங்களையும் பாதுகாப்பதற்கு சமம். இருவாச்சிகள் பாதுகாக்கப்பட வேண்டிய பல முக்கியமான காரணங்கள் இங்கு உள்ளன. இந்தியாவில் சூழியல் சமநிலை மிக முக்கிய பங்கு
வேண்டுமெனில் இருவாச்சி பறவைகளை பாதுகாக்க வேண்டும்.